அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோவில் திருவள்ளூர் மாவட்டம் பேரம்பாக்கம் என்னும் இடத்தில் அருள்மிகு சிங்கீஸ்வரர் திருக்கோவில் அமைந்துள்ளது. பிரகாரத்தில் ஆஸ்தான விநாயகர், வள்ளி தெய்வானையுடன் முருகன், ஸ்ரீதேவி, பூதேவி சமேத ஆதிகேசவ பெருமாள், வீரபாலீஸ்வரர், வீணை ஆஞ்சநேயர், காலபைரவர், சூரிய பகவான், சண்டிகேஸ்வரர் சன்னதிகள் உள்ளன. ராஜகோபுரம் தெற்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. மூலவர் மற்றும் அம்பாள் கோபுரம் கிழக்கு திசை நோக்கி அமைந்துள்ளது. சிவன் சன்னதியின் முன் வீணை ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. இசைத்துறையில் பிரகாசிக்க விரும்புவோர் இவரை வணங்கினால் சிறப்பாக படிப்பார்கள். ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர். கலைமகளாகிய சரஸ்வதிக்குரிய நட்சத்திரம் மூலமே. இவள் ஒரு மூல நட்சத்திரத்தன்று ஆஞ்சநேயரின் நாவில் வெண்தாமரை தண்டினால் சிங்கநாத பீஜாட்சர சக்திகளை பொறித்தாள். இதனால் இவரது பேச்சு வெளியானதாகவும் உயிர்களை காப்பாற்றும் விதத்திலும் சமயோசிதமாகவும் இருந்தது. உயிர்களை காப்பாற்றும் விதத்திலும் சமயோசிதமாகவும் இருந்தது. சொல்லின் செல்வர் என்ற பட்டமும் கிடைத்தது. மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களது பிறந்த நட்சத்திரத்தன்று இத்தலத்தில் பிரார்த்தனை செய்தால் கல்வியிலும் பேச்சிலும் சிறந்து விளங்குவார்கள். கோவிலின் வடகிழக்கு மூலையில் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முற்பட்ட ஸ்ரீ வீரபாலீஸ்வரர் சன்னதி உள்ளது. கொடிமரத்தின் அருகில் உள்ள நந்தியையும் மூலவரையும் பிரதோஷ காலத்தில் ஒரே நேரத்தில் அதன் எதிரில் கீழே உள்ள நவவியாகரண கல்லின் மீது ஏறி நின்று தரிசனம் செய்தால் எலும்பு சம்பந்தமான நோய்கள் குணமாகும் என்பது நம்பிக்கை. இங்குள்ள துர்கை மிகவும் விசேஷமானவள். நாற்பத்தி இரண்டு வாரம் இவளுக்கு தீபமேற்றி வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது நம்பிக்கை. வீரபாண்டியன் தலை கொண்டவன் என்ற பெயர் கொண்ட சோழ மன்னனான இரண்டாம் ஆதித்ய கரிகாலனால் கிபி தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறில் கோவில் கட்டப்பட்டது. இவன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டிய ராஜராஜ சோழனின் சகோதரர். பின்னர் இதே கிராமத்தில் பிறந்த அரியநாத முதலியார் கிருஷ்ணதேவராயர் மதுரையை ஆண்ட காலத்தில் தளவாயாக இருந்ததால் அவர் தனது செல்வாக்கை பயன்படுத்தி கிபி ஆயிரத்து ஐநூற்று ஒன்றில் கோவில் ராஜகோபுரம், மதில் சுவர் மற்றும் பதினாறு கால் மண்டபத்தை கட்டி வைத்தார். இத்திருக்கோவிலில் சுமார் ஐந்தாயிரம் ஆண்டுகளுக்கு முன் கட்டப்பட்ட வீரபாலீஸ்வரர் மற்றும் வையாளி விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது.
சிவபெருமான் பஞ்ச சபைகளில் ஒன்றான திருவாலங்காட்டில் ஆனந்த தாண்டவம் ஆடிய போது சிங்கி என்ற நந்தி தேவர் மிருதங்கம் வாசித்தார். அவ்வாறு இசைக்கும் போது தொழில் பக்தியில் ஆழ்ந்து கண்ணை மூடிவிட்டார். இதனால் சிவனின் நடனத்தை காண முடியாமல் போய்விட்டது. இசை ரசனையில் சிவநடனத்தை காண முடியாமல் போனதால் அந்த ஆனந்த நர்த்தனத்தை காண வேண்டும் என்று சிவனிடம் விண்ணப்பித்தார். அவரது தொழில் பக்தியை பாராட்டிய சிவன் பூலோகத்தில் உள்ள மெய்ப்பேடு என்னும் தலத்திற்கு வருமாறு சொன்னார். நந்திதேவரும் அங்கு சென்று அங்கிருந்த லிங்கத்திற்கு பூஜை செய்தார். அப்போது சிவபெருமான் அவர் முன் தோன்றி மீண்டும் நடனம் புரிந்தார். சிங்கி என்னும் நந்தி வணங்கிய தலம் என்பதால் இறைவனுக்கு சிங்கீஸ்வரர் என பெயர் ஏற்பட்டது. அம்பாள் நறுமணம் மிக்க மலருக்கு உரியவளாக இருப்பதால் புஷ்ப குஜாம்பாள் என்றும் பூமூலை நாயகி என்றும் அழைக்கப்படுகிறாள். தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த போது மோகினி அவதாரம் எடுத்த மகாவிஷ்ணு தனது மெய்யான ரூபத்தை பெற இங்கு சிவனை வழிபட்டார். இதனால் இந்த ஊர் ஆரம்ப காலத்தில் திருமால்பேடு என்றும் பின்னர் மெய்ப்பேடு என்றும் தற்போது மப்பேடு எனவும் அழைக்கப்படுகிறது. சோம்பல் என்பதே இல்லாமல் மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுபவர். கல்வி கேள்விகளில் ஆர்வம் நிறைந்திருக்கும். பார்ப்பதற்கு லட்சணம் பொருந்தியவர்களாக இருக்கும் இவர்கள் உணவு விஷயத்தில் அக்கறை கொண்டவர்களாக இருப்பர். பழங்களை விருப்பத்தோடு புசிப்பர். உடல் வலிமையோடு திகழ்வர். மூலம் நட்சத்திரக்காரர்கள் தங்களுக்கு ஏற்படும் தோஷங்கள் நீங்க இத்தல இறைவனை வழிபாடு செய்கின்றனர். இசைத்துறையில் பிரகாசிக்க விரும்புபவர்கள் இசை பயிற்சிகள் மேற்கொண்டு இறைவனை வழிபட்டால் பெரும் புகழ் கிடைக்கும். துர்க்கை அம்மன் திருவடிகளில் மகிஷன் உருவம் உள்ளதால் செவ்வாய் வெள்ளிதோறும் ராகு காலத்தில் நாற்பத்தி இரண்டு வாரங்கள் எலுமிச்சை பழத்தில் நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தால் திருமணம் மற்றும் குழந்தை பேறு கிடைக்கும். மாசி மாதம் பிரம்மோற்சவம் பத்து நாட்கள் நடைபெறும். ஆருத்ரா தரிசனம், பிரதோஷம், மூல நட்சத்திரம், ஆனி திருமஞ்சனம், மகா கார்த்திகை தீபம், மகா சிவராத்திரி. சிவன் சன்னதியின் முன் வீணை ஆஞ்சநேயர் சிலை உள்ளது. இங்குள்ள சுவாமிக்கும் அம்மனுக்கும் புது வஸ்திரம் அணிவித்து வழிபடுகின்றனர். இங்குள்ள துர்க்கைக்கு நாற்பத்தி இரண்டு வாரம் தீபமேற்றி வழிபட்டால் வேண்டியது கிடைக்கும் என்பது ஐதீகம்.